ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் நீண்ட நாட்களாகவே எதிர்பார்த்திருந்த ஒரு சூப்பரான செய்தியானது வெளியாக இருக்குது. ஸோ இதன் மூலமாக என்ன மாதிரியான பணப்பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்ற பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணி நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்று வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க கீழே தெரியக்கூடிய இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய அறிவிப்பாக எட்டாவது ஊதியக்குழு நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ ஆனால் அந்த அறிவிப்பு வெளியாகி கிட்டத்தட்ட ஆறு மாத காலம் முழு முழுமையாக நிறைவடைந்திருக்கக்கூடிய சூழல் இன்னும் குழுவிற்கான அந்த உறுப்பினர்கள் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் நியமிக்கப்படலை. இன்னும் சொல்லப்போனால் அந்த குழு செய்ய தொடங்குவாங்களா, குழு அமைப்பாங்களா அப்படின்ற மாதிரியான ஒரு பெரிய கேள்விக்குறி நிலவிட்டிருக்கக்கூடிய சூழலை தான் அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொதுவாகவே வந்துட்டு ஒரு ஊதியக்குழுவுடைய காலம் அப்படின்றது பத்து ஆண்டுகள் அப்படின்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய இந்த ஏழாவது ஊதியக்குழுவானது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து அமலுக்கு வந்தது. ஸோ அப்படி பார்க்கும்போது எட்டாவது ஊதியக்குழுவானது வருகின்ற ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி ஒன்றுலேருந்து அமலுக்கு வரணும். ஸோ ஆனால் இப்போ இருக்கக்கூடிய காலச்சூழலில் பார்க்கும்போது இன்னும் அந்த குழுவே அமைக்கப்படலை. குறைந்தபட்சம் அந்த குழு அமைக்கப்பட்டு ஒன்றரை வருஷத்துலேருந்து ரெண்டு வருஷம் வரைக்குமாக அந்த குழுவானது அந்த பல்வேறு விஷயங்களை அனலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா தான் கவர்மெண்ட்டுக்கு அந்த தன்னுடைய பரிந்துரைகள் கொடுப்பாங்க. அதை பேஸ் பண்ணி அரசாங்கம் முடிவெடுத்து தான் வந்துட்டு பொதுவாக அந்த ரெக்கமெண்டேஷன் எல்லாமே ஃபைனல் பண்ணுவாங்க இல்லைங்களா? இது வழக்கமாக இருக்கக்கூடிய நடைமுறை தான். ஸோ அதே போல் குழு இப்போ இந்த ஜூன் மாதத்தில் அமைக்கப்பட்டாலும் கூட குறைந்தபட்சம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இறுதியில் தான் வந்துட்டு இந்த குழுவானது இந்த பரிந்துரைகளை கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா அரசாங்கம் அதை கன்சிடர் பண்ணி அதை பேஸ் பண்ணி தான் வந்து புதிய அந்த ஊதிய குழுவான அந்த பரிந்துரைகள் நடைமுறைக்கு வரும். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இன்னும் முழுமையாக, அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தொடங்கி ஓராண்டுகளுக்கு மேலாகவே வந்துட்டு பரிந்துரைகள் அமலுக்கு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்றதால கண்டிப்பாக இந்த ஓராண்டு காலத்திற்கு அரியர் தொகை வழங்குவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி செய்தி வெளியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதாவது மத்திய அரசு ஊழியருடைய அந்த சங்கங்கள் கூட்டமைப்பு இருக்கும் இல்லையா, என்சிஜேசிஎம் சொல்லி இந்த கூட்டமைப்பும் அரசாங்கத்தை அதான் வந்து நேற்று தினம் நடந்த ஒரு கூட்டமைப்பு கூட்டமைப்புடைய கூட்டத்தில் வலியுறுத்திருக்காங்க. அதாவது அவங்க பல்வேறு விஷயங்களை அனலைஸ் பண்ணியிருக்காங்க. அதில் அந்த பதினெட்டு மாத கால கோவிட்டுக்கான அரிய தொகையை வழங்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு கோரிக்கையும் இருக்குது. அதே போல் இந்த ஊதிய குழுவுக்கு, அதாவது எட்டாவது ஊதிய குழுக்கான அந்த தலைவர் உறுப்பினர் நியமிக்கக்கூடிய பணிகளை உடனடியாக செய்யணும், அவங்க பணிகளை உடனடியாக தொடங்கணும். அப்படி காலதாமதம் ஆகக்கூடிய பட்சத்தில் உடனடியாக, அதாவது அந்த ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு அப்புறமா வந்துட்டு ஒரு இடைக்கால நிவாரணத் தொகையாக அல்லது நிலுவைத் தொகையை வந்து வழங்கணும் அப்படின்ற மாதிரியும் கோரிக்கை வைத்திருக்காங்க. நிச்சயமாக நம்ம ஏற்கனவே சொன்ன கால்குலேஷன் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்து இந்த பரிந்துரைகள் அமலுக்கு அமலாகிறதுக்கு வாய்ப்புகள் என்பது இல்லவே இல்லை. ஆனால் அதே சமயம் அதாவது நம்ம ஏற்கனவே சொன்னது போல் அந்த நிலுவைத் தொகையோ அல்லது வந்துட்டு இடைக்கால ஒரு நிவாரணம் மாதிரி வழங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ இதான் இப்போது கிடைத்திருக்கக்கூடிய ஒரு செய்தி. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல எழுதுங்க. வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.